108 திவ்ய தேசங்கள்.
இரும்பனன் உண்ட நீரும் இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க. இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க. என்றன் அரும்பிணி பாவம் எல்லாம் அகன்றன என்னை விட்டு. பாவம் எல்லாம் பிணிப்பாவம் எல்லாம் அரும்பிணி பாவம் எல்லாம் என்றன் அரும்பிணி பாவம் எல்லாம் அகன்றன என்னை விட்டு. சுரும்பமர் சோலை சூழ்ந்த சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோவில் கொண்ட அரங்கமா கோவில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டேன். அரங்கமா கோயில் கொண்ட கரும்பை கண்டு கொண்டேன். கண்ணினை களிக்குமாறே, கண்ணினை களிக்குமாறே, கண்ணினை களிக்குமாறே. பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான திருத்தலங்களின் பெருமைகளை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல அடுத்து நம்ம பார்க்க போற திருத்தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, 108 திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமை என்ன, 108 திவ்ய வைணவ தலங்களுடைய மேன்மை என்ன, அங்கு இறைவன் எப்படி எழுந்தருளி இருக்கின்றான், அங்கு இருக்கக்கூடிய இறைவன் எப்படி பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றான், இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். அப்படி 108 திவ்ய தேசம் அப்படின்னு சொன்னாலே அதுல முதன்மையாக இருக்கக்கூடிய திவ்ய தேசம் எது அப்படின்னு பார்த்தா திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம். இந்த திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய திருத்தலமானது வைணவ தலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது. பொதுவாகவே திவ்ய தேசங்கள்னு ஏன் சொல்றோம், அது ஏன் 108 அப்படின்னு வச்சிருக்கோம்னு பார்த்தா 12 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த அந்த திருத்தலங்களைத்தான் திவ்ய தேசம் அப்படின்னு சொல்றோம். அப்படி 12 ஆழ்வார்கள்ல 10 ஆழ்வார்கள் பாடிய ஒரு திருத்தலம் எது அப்படின்னா அது ஸ்ரீரங்கம். இதை எப்படி சொல்லலாம், ஒரு தலைமை மாதிரி சொல்லலாம், முதன்மை மாதிரி சொல்லலாம். ஏன்னா 12 பேர்ல 10 பேர் இந்த திருத்தலத்தை பற்றி பாடி இருக்கின்றார்கள். சில திருத்தலங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு வரியில இருக்கும், சில திருத்தலங்கள் பார்த்தா ஒரு பேராகிராஃப் அப்படி இருக்கும், ஒரே ஒரு பாட்டுல மட்டும் அந்த திருத்தலத்தை பற்றி சொல்ல வந்திருக்கும். ஆனால் இந்த ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தை பற்றி 12 ஆழ்வார்களில் 10 பேர் பாடி இருக்கின்றார்கள் என்றால் இந்த பெருமாள் எப்பேற்பட்டவராக இருக்கணும். இந்த ஸ்ரீரங்க பெருமாளை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் எல்லாமே பெரியது என்றுதான் சொல்வார்கள். எப்படி அப்படின்னா இந்த பெருமாளுக்கு பெரிய பெருமாள் அப்படின்ட்டு பெயர், அதே மாதிரி இந்த தாயாருக்கு பெரிய பிராட்டி அப்படின்ட்டு திருநாமம் இருக்கின்றது. எல்லாவற்றிற்குமே மண்டபத்துக்கு கூட பெரிய மண்டபம் அப்படின்ட்டு பெயர். அந்த மாதிரி இந்த பெருமாள் சம்பந்தப்பட்ட எல்லாமே பெரியதாகவே இருக்கின்றது. ஏன்னா இந்த பெருமாளுடைய ஒரு மேன்மை அப்பேற்பட்டது. எவ்வளவு புராதனமான ஒரு பெருமாள் இங்க இருக்கக்கூடிய ரங்கநாதர் அப்படின்னு பார்த்தா நம்மளால கணக்கே சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 17 லட்ச காலம் ஆயாச்சு ராமபிரானுடைய அவதாரம் ஆயி. அந்த ராமபிரான் அவதாரத்திற்கும் முன்பு இருக்கக்கூடியவர் இந்த ரங்கநாத சுவாமி. இவரை சொல்லும் பொழுதே இக்ஷ்வாகு குலதனம் அப்படின்னு தான் சொல்வார்கள். இக்ஷ்வாகு வம்சம், அவர்களுடைய வம்சத்தின் குலதனமாக கருதப்படுவதுதான் இந்த ரங்கநாத சுவாமி. நம்ம சயனத்துல பிரணவாக்கார விமானத்துல இவரை பார்க்கிறோம் இல்லையா? இந்த ரங்கநாதர் எப்பேற்பட்டவர்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்துல ஆரம்பிக்கும் பொழுதே எப்படி சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தா, இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார். எதனால் அப்படின்னு பார்த்தா, எப்பொழுதும் வண்டு ரீங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சோலையாக இருக்கும் அந்த ஸ்ரீரங்கத்தில் சயனம் கொண்டிருக்கக்கூடிய இனிமையான கரும்பு என்று சொல்கின்றார். அவர் சொல்லும் பொழுதே கரும்பினை கண்டு கொண்டேன் அப்படின்னு தான் பாடுகின்றார். அந்த கரும்பு அவ்வளவு இனிமை இல்லையா? அது மாதிரி இனிமையான பெருமாளை நான் கண்டு கொண்டேன். சரி, கண்ட மாத்திரம் எனக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்தால், எத்தனையோ காலம் நாம் செய்திருந்த பாவங்கள் எல்லாம் இந்த பெருமாளை பார்த்த கையோட, தரிசித்த கையோட, சேவித்த கையோட அகன்று விடுகின்றன என்று சொல்கின்றார். அதற்கு ஒரு உதாரணம் சொல்கின்றாராம். எப்படி நீர் ஆவியாக பறந்து போகின்றதோ அதுபோல நாம் செய்த பாவங்கள் எல்லாம் இந்த பெருமாளை பார்த்த மாத்திரமே பறந்து போகின்றது என்று இந்த பெருமாளுடைய ஒரு பெருமையை ஆழ்வார் பாசுரத்தில் அழகாக சாதிக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த பெருமாள் ரங்கநாத சுவாமியாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு குல தெய்வமாக கருதப்படுகின்றார். இவர் எப்படி எழுந்தருளினார் அப்படின்னு பார்த்தா, க்ஷீராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கடல். அந்த பார்க்கடல்ல ஒரு சமயம் என்னாருது அப்படின்னு பார்த்தா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, குபுகுன் அப்படின்னு ஜலம் அங்கேருந்து வரும், தீர்த்தம் அப்படி நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த நீர் குமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்படுகின்றது. அதில் இருந்து சுவாமி இப்ப சயனமாக இருக்கின்றாரே அந்த கோலத்தில் அர்ச்சாவதார மூர்த்தியாக எழுந்தருளுகின்றார். அப்படிப்பட்ட அந்த மூர்த்தியை பிரம்மதேவர் சத்தியலோகத்திற்கு தன்னோடு எடுத்து செல்கின்றார். சத்தியலோகத்தில் இருந்த பிரம்மதேவர் அந்த அர்ச்சாவதார திருமேனியாக இருக்கும் ரங்கநாத பெருமாளை அன்றாடம் பூஜை செய்து சேவித்து வருகின்றார். ஒவ்வொரு நாளும் அந்த ரங்கநாதரை பிரார்த்திக்கின்றார். ரங்கநாதருக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் ரொம்ப ஆனந்தத்தோடு செய்து வருகின்றார் பிரம்மதேவர். அந்த மாதிரி சமயத்துலதான் இந்த சூரிய குலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனுவினுடைய புத்திரன் என்று சொல்லக்கூடிய இக்ஷ்வாகு. இந்த இக்ஷ்வாகுன்னு சொல்லக்கூடிய மன்னன் ரொம்ப அதீதமான சக்தி வாய்ந்தவர். அவருக்கு நல்ல சித்தி உண்டு. பராக்கிரமசாலியான அவர் அங்கிருந்து ஒரு சமயம் சத்தியலோகத்துக்கு வருகின்றாராம். தர்மமே என்று அவருடைய கண் என்று அரசாட்சி செய்யக்கூடியவர் இக்ஷ்வாகு. ரொம்ப ரொம்ப நல்ல மன்னன் என்று அற்புதமான ஒரு பெயரையும் பெற்றவர் தான் இக்ஷ்வாகு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன். அந்த இக்ஷ்வாகுவினுடைய ஒரு சக்தி எப்பேற்பட்டதுன்னா சத்தியலோகம் வரைக்கும் அவர் அற செல்ல முடிஞ்சது. இப்போ நமக்கு பக்கத்து ஊருக்கு போறதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனால் வேற லோகம், பூலோகத்தில் இருந்து வேற லோகத்துக்கு செல்கின்றார். சரி, அவர் பூலோகத்துல எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நம்ம அயோத்தி பட்னம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அயோத்தியான்னு சொல்றோமே, சரயு நதிக்கரையில் இருக்கக்கூடிய திருத்தலமாக இருக்கின்றது, ராமருடைய ஜன்ம பூமியாக இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா. அங்கதான் இக்ஷ்வாகுவினுடைய ஒரு அரசாட்சியானது நிகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த அயோத்தி பட்டினம்ல சூரிய குலத்து மன்னர்கள் எல்லாருமே அரசாட்சி செய்தார்கள்னு தெரியும் இல்லையா? நமக்கு அம்பரீஷன் நன்றாக தெரியும், மாந்தாதா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன், அதே வம்சாவளியில வந்தவர் தான் தசரதன், அதே வம்சாவளியில வந்தவர் தான் ராமன், அடுத்தாப்புல லவகுஷர்கள் என்று அந்த சூரிய குலத்தை நம்ம சொல்றோம். அவர்களுக்கெல்லாம் ஆரம்பத்திலேயே பூர்வத்திலேயே இருக்கக்கூடியவர் தான் இக்ஷ்வாகு அப்படிங்கிற மன்னன். அதனால அயோத்தி பட்டணத்துல அரசாட்சி பண்ணிட்டு இருந்த இக்ஷ்வாகு அங்கேருந்து சத்தியலோகம் போற அளவுக்கு ஒரு சக்தியும் பராக்கிரமமும் கொண்டவராக இருந்தார். சத்தியலோகத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பிரம்மதேவரை மனசார பிரார்த்தனை செய்தாராம். பிரம்மதேவரும் யாராவது ஒரு தர்மவான் தன்னுடைய இடத்திற்கு வந்து தன்னை பிரார்த்தித்தால் அவர்களுக்கு எதையாவது கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவாராம். அப்படிப்பட்ட பிரம்மதேவரிடத்துல இக்ஷ்வாகு இந்த ரங்கநாத சுவாமியை கேட்கின்றாராம். என்ன வேணும் அப்படின்னு கேட்ட பொழுது, நீங்கள் பூஜை பண்ணி கொண்டிருக்கேளே அந்த ரங்கநாதரை எங்களுக்கு தருவேளா, இந்த லோகத்துல அவர் நிறைய காலம் இருந்தாச்சு, பூலோகத்துல வந்து எழுந்தருளட்டுமே, நிறைய பேருக்கு அவருடைய பேரருள் பெருகட்டுமே, ஏன்னா ஜனங்களுக்கெல்லாம் ரங்கநாதருடைய ஒரு கட்டாட்சம் இருந்தது அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வாழ்க்கை தர்மத்தோடும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதனால் அந்த ரங்கநாத சுவாமியை எங்களோடு எழுந்தருளுவதற்கு தாங்கள் நிச்சயமா ஒரு ஆக்ஞை பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டு விஜாபனம் வைக்கின்றாராம் இக்ஷ்வாகு. இக்ஷ்வாகு மன்னன் ரொம்ப ரொம்ப நல்ல மன்னன் அப்படிங்கிறத முதல்லயே சொன்னேன். தர்ம சிந்தையோடு இருக்கக்கூடிய இக்ஷ்வாகு கேட்டதுனால பிரம்மதேவரும் மறுக்காது அந்த ரங்கநாத சுவாமியை தருகின்றாராம். இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? ரங்கநாத சுவாமி எழுந்தருளும் பொழுதே அந்த விமானத்தோடு தான் கிளம்புறார். அங்கேந்து கிளம்பும் பொழுதே அந்த விமானம் பிரணவாக்கார விமானம்னு பேரு. விமானம் பிரணவாக்காரம் வேதஸ்ருங்க மகாத்புதம் அப்படின்னு சொல்லும் வண்ணம் அவ்வளவு பெரிய விமானம் அது. அந்த பிரணவாக்காரம்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓம் என்பதுதான் பிரணவாக்காரம். அந்த ஓம் மாதிரி இருக்கக்கூடிய விமானம் பிரணவாக்கார விமானம் அப்படின்ட்டு பெயர். அந்த பிரணவாக்கார விமானத்தோடு இப்ப எப்படி சயனித்தபடி இருக்கின்றாரோ ஸ்ரீரங்கத்துல, அதே மாதிரி சயன கோலத்திலேயே சத்தியலோகத்தில் இருந்து இங்க அயோத்தியா பட்டணத்துல வந்து எழுந்தருளினாராம். அயோத்தியா பட்டணத்துல பல காலம் இருந்துட்டு இருக்கார். நான் முன்னாடியே சொன்ன எத்தனை மன்னர்கள் வந்தார்கள் அந்த சூரிய குலத்துல அரசாட்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி அரசாட்சி பண்ணிட்டு வரும் பொழுது தசரத மாமன்னனுடைய ஒரு அரசாட்சி வருகின்றது. பாராளும் மன்னன் குறை தீர்க்க பாரியைகள் மூவரிடம் நால்வர் என்றபடி இறைவனுடைய ஒரு திரு அவதாரம் நிகழ்கின்றது. அப்படி ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னன் அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையான ஆர்டர் எப்படின்னா ராமன் பரதன் லக்ஷ்மணன் சத்ருக்னன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இன்னும் சொல்ல போனா ஒரு ஆச்சரியம், இந்த குழந்தைகள் பிறந்த உடனே வயா வயான்னு அழுதுண்டே இருந்தாளாம் தொட்டில்ல போட்ட பொழுது. என்னடா இது இப்படி அழுகின்றார்களே அப்படின்னு கேட்டா என்ன மருந்து கொடுத்தாலும் பால் கொடுத்தாலும் அழுகை நிற்கவே மாட்டேங்கிறது. அப்ப புண்ணியாஜனம் அன்று குழந்தைகள் இப்படி அழுது கொண்டே இருந்தா சரியா வராதே அப்படின்ட்டு தசரதர் அவருடைய குருவான வசிஷ்டரை கூப்பிட்டாராம். வசிஷ்டரை கூப்பிட்டு குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கா, என்ன செய்வதுன்னு தெரியல அப்படின்னு உடனே 4 தொட்டிலா போட்டிருக்க இல்லையா, அதனால தான் அழுகின்றார்கள், 2 தொட்டிலாக்குங்கள் அப்படின்னு சொன்னா. 2 தொட்டிலாக்கி ஒரு தொட்டில 2 குழந்தைகளை போடவும் அப்படின்னு வசிஷ்டர் சொன்னார். அப்போ என்ன பண்ணினார், ராமர் பரதன் ஒரு தொட்டில்ல, லக்ஷ்மண சத்ருகணன் ஒரு தொட்டில்ல போட்டார்களாம். அப்பவும் குழந்தைகள் அழுது கொண்டே இருந்ததாம். திரும்ப வசிஷ்டரை கூப்பிட்டு கேட்கின்றார், நீங்க சொன்ன மாதிரி போட்டாச்சு, அதுக்கப்புறமும் குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்ன பொழுது வசிஷ்டர் சொல்கின்றார், மாத்தி போட்டிருக்கேள், பரதனை தூக்கி சத்ருகணனோட போடணும், லக்ஷ்மணனை தூக்கி ராமனோடு போடுங்கள், குழந்தைகளுடைய அழுகை தன்னால நின்றுவிடும் என்று சொல்ல, அந்த மாதிரி குழந்தைகளை மாத்தின உடனே கப் சுப்புன்னு எந்த விதமான அழுகையும் இல்லாத குழந்தைகள் மந்தஹாசமாக சிரிக்க ஆரம்பிச்சதா. அந்த அளவுக்கு ராம லக்ஷ்மண பரத சத்ருகனன்னு நம்ம எல்லாரும் சொல்லியும் பழகிவிட்டோம். அப்படி ராமபிரானுடைய ஒரு அரசாட்சி நிகழ்கின்றது. ராமபிரானுடைய அந்த அரசாட்சிக்கு முன்னாடி, அதாவது அவர் ராவணேஸ்வரனை வதம் பண்ணினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ராவணேஸ்வரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் விபீஷணன் அங்க வருகின்றார். அப்போ பட்டாபிஷேகம், ஸ்ரீராம பட்டாபிஷேகம் நிகழ்கின்றது. பட்டாபிஷேகம் முடிஞ்சு எல்லாரும் அவரவர் ஊருக்கு திரும்பும் பொழுது, விபீஷணன் கிளம்பும் பொழுது எல்லாருக்கும் ராமபிரான் பரிசு கொடுத்து கொண்டே வந்தார். விபீஷணன்ட்ட உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது, தாங்கள் பூஜை செய்யக்கூடிய மூர்த்தியாக இருக்கும் ரங்கநாதரை என்னோடு அனுப்பி வையுங்கள், நான் இலங்கைக்கு எடுத்துட்டு போகணும் என்று சொல்கின்றார். அந்த ரங்கநாதர் அங்கு வந்து ரட்சிக்கட்டும் அப்படின்னு கேட்க, ஸ்ரீ ராமபிரானும் அவருடைய குலதனமான இக்ஷ்வாகு குலதனம் என்று கருதப்படக்கூடிய ரங்கநாத சுவாமியை விமானத்தோடே தருகின்றார். அதே மாதிரி விமானத்தோடு, பிரணவாகார விமானத்தோடு இங்க விபீஷணனுடைய அந்த வாகனத்துல அழகா எழுந்தருளச் செய்து அங்கேந்து பறந்து வந்துட்டு இருக்காராம். இப்ப அயோத்தியா வடக்குல இருக்கு, அங்கேந்து பறந்து வரும் பொழுது தென் திசைக்கு வருகின்றார்கள். இந்த தெற்கு திசைக்கு வரும் பொழுது பங்குனி மாதம் வந்து விட்டதாம். பங்குனி மாதம் வந்தால் என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பங்குனி உத்திர பெருவிழா இன்னைக்கும் பார்த்தாக்க ஸ்ரீரங்கத்துல அவ்வளவு கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எதனால் அப்படின்னு பார்த்தா, தாயாரும் பெருமாளும் அன்றைய தினம்தான் சேருகின்றார்கள். அதனால அந்த சேர்க்கையை உற்சவமாக அவ்வளவு கோலாகலமாக இன்றும் கொண்டாடி வருகின்றார்கள். அப்போ அந்த பங்குனி உத்திரம் 10 நாள் திருவிழா மாதிரி கொண்டாடணும் அப்படின்னா அதற்கு அவகாசம் வேண்டும் இல்லையா? லங்கை போறதுக்குள்ள பங்குனி வந்தாச்சு, உத்திரம் வந்தாச்சு. அதனால அந்த புஷ்பக விமானத்துல விபீஷணன் வந்துட்டு இருக்கும் பொழுது மேலேந்து கீழே இறக்கினாராம். உற்சவாதிகளை இங்கே முடித்து விட்டு நாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல பங்குனி உத்திரம் பெருவிழாவானது கோலாகலமாக அங்கு நடைபெறுகின்றது. காவிரியின் தீரத்துல தெற்கு திசையில இப்ப நம்ம சொல்றோமே ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் விபீஷணன் அவருடைய விமானத்தோடு வாகனத்தோடு இறங்கி பிரணவாகார விமானத்தோடு பெருமாள் அங்கு இருக்க, சேஷபீட்டம் தயாராக இருக்க பங்குனி உத்திர பெருவிழா ரொம்ப கோலாகலமாக நடைபெற்றது.
அந்த விழாவானது முடிஞ்ச உடனேவே திரும்ப அவர் லங்கைக்கு புறப்படணுமோ இல்லையோ, அப்ப விபீஷணன் கிளம்பலான்னு சொல்லும் பொழுது யாரோ ஒருத்தர் விபீஷணனுடைய காலை பிடித்து கொண்டு அப்படி கெஞ்சுவது போல இருந்தது. யாரு அப்படின்னு பார்த்தா தர்மவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன். சோழ நாட்டை அப்பொழுது அரசாட்சி செய்து வந்த மன்னன் அந்த தர்மவர்மன் அப்படின்ட்டு பெயர். பெயருக்கு ஏற்பது போலத்தான் இருந்தார். அவ்வளவு தர்ம சிந்தையோடு அரசாட்சி செய்து வந்தாராம் இந்த தர்மவர்மன் என்று சொல்லக்கூடியவர். அயோத்தியால சூரியகுலம் அவர்கள் அரசாட்சி பண்ணும் பொழுது அவர்களுடைய பிரதிநிதியாக சோழ மன்னனாக இங்கு அரசாட்சி செய்து கொண்டிருந்தவர் இந்த தர்மவர்மன். அவர் விபீஷணனிடத்துல கேட்கின்றாராம், இந்த பெருமாள் இங்கேயே இருக்கட்டுமே, இங்க இருந்தபடி கட்டாட்சிக்கட்டுமே, இத்தனை காலம் இங்க இருந்துட்டார், எங்களுக்கு அவரை பிரியவே மனசில்லை அப்படின்னு சொல்கின்றார். அப்போ விபீஷணன் சொல்றாராம், நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல, பெருமாளுடைய ஆக்ஞை என்னன்னு கேட்போம். அவர் இங்க இருக்கேன்னு சொன்னா இங்க இருக்கட்டும், இல்லையா லங்கைக்கு வரேன்னு சொன்னா அவரை நான் லங்கைக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்ட்டு விபீஷணன் சொல்லி பெருமாளிடத்துல கேட்கின்றார். பெரிய பெருமாளாக, அழகிய மணவாளனாக, ரங்கநாதராக இருக்கக்கூடிய அந்த இறைவனை பார்த்து விபீஷணன் கேட்கின்றாராம், நீங்க இங்க இருக்கேளா இல்லாட்டி எங்களோட லங்கைக்கு வரேளா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பொழுது விபீஷணன் இடத்தில் பெருமாள் சொல்கின்றார், விபீஷணா, எனக்கும் இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கின்றது. இந்த காவிரி தீரத்துல இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. எப்படி அப்படின்னா, இந்த காவிரி ரெண்டு பக்கமாக விரிஞ்சிருக்கு, வடகாவேரி தென் காவேரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ரெண்டுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய திருத்தலம் தான் ஸ்ரீரங்கம்ங்கிறது. காவேரிக்கு ஏன் அவ்வளவு பெருமை அப்படின்னா, ஒரு சமயம் நதிகளுக்குள்ள ஒரு போட்டி ஏற்படுறது. நம்மள யார் ரொம்ப ஒசந்தவர்கள் அப்படின்ட்டு ஒரு போட்டி ஏற்படுறது. பிரம்மதேவர் சொல்லிட்டாராம், கங்கை தான் சிறந்தவள் என்று. ஏன்னா எத்தனை நதிகள் இருந்தாலும் கங்கையை தானே சொல்கின்றோம், அதனால கங்கை தான் சிறந்தவள். அப்போ காவேரிக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சா, நம்ம மட்டும் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டோம். கோரமான ஒரு தபஸ் செய்கின்றாளாம். அந்த தபஸின் முடிவுல பிரம்மதேவர் அவள் முன்னே பிரத்யட்சமாகி, நீயும் கங்கைக்கு சமமானவள் அப்படின்னு சொன்னான். ஆனா காவிரிக்கு அது பத்தல, கங்கையை விட நான் உயர்ந்தவளாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் தன்னுடைய தவத்தை தொடங்கினாளாம் காவிரி. அப்பொழுது பிரம்மதேவர் மீண்டும் பிரத்யக்ஷமாகி உனக்கு என்ன வேணும்னு கேட்ட பொழுது கங்கையை விட நான் சிறந்தவளாக இருக்கணும் அப்படின்னு கேட்க, அந்த ஆசை உனக்கு நிறைவேற வேண்டுமேயானால் தெற்கில் செல்வாயாக, நீ இருக்கக்கூடிய இடத்துல பெரிய பெருமாள் வந்து எழுந்தருளுவார் என்று பிரம்மா சொல்ல, அந்த பெரிய பெருமாளுக்காக காவிரி காத்து கொண்டு இருந்தாளாம். அப்ப பெரிய பெருமாள் அந்த இடத்துலயே நான் இருக்கேன், எனக்கு இங்க இருப்பதுதான் சந்தோஷம் என்று சொல்ல விபீஷணன் சொன்னாராம், அப்ப நான் லங்கைக்கு போக முடியாது, ஏன்னா தினம் உங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று ராமபிரானுடைய ஒரு ஆணை எனக்கு இருக்கு.
அதனால நானும் இங்கே தான் இருந்தாகணும் என்று சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, உன்னுடைய பிரதேசத்தை நான் கண்ணாலேயே கட்டாட்சிப்பேன், நீ இருந்த இடத்துல இருந்தே எனக்கு பூஜைகளை செய்யலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போ என்று பெருமாள் சொல்கின்றாராம். அதனால தான் தெற்கு நோக்கி படுத்துட்டு இருக்கக்கூடிய பெருமாள் தெற்குல சயனம் பண்ணிட்டு இருக்கார், தெற்கு பார்த்து சயனம் பண்ணக்கூடிய பெருமாள். ஏன்னா லங்கை தெற்குல இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த தெற்கு பார்த்து சயனம் பண்ணிட்டு இருக்காராம். விபீஷணனுடைய ராஜ்யத்தை பார்த்தபடி கட்டாட்சித்தபடி இருக்கக்கூடிய பெருமாள். இதை தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடும் பொழுது ரொம்ப அழகாக சொல்கின்றார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் காட்டி, குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் காட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ, உடல் எனக்கு உருகுமாலோ, என் செய்கேன் உலகத்தீரே உலகத்தீரே. ஆ. குடதிசை முடியை வைத்து குணதிசை அப்படின்னு சொல்லி பாதம் காட்டி அப்படின்ட்டு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இந்த பாசுரத்துல சொல்லும் பொழுது வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி, அதாவது இலங்கையை நோக்கி தென் திசையை பார்த்து சயனம் செய்து கொண்டு அனைவருக்கும் அனுகிரகம் செய்யக்கூடிய பெருமாளே, உன்னை பார்த்தவுடன் என்னுடைய உடல் எல்லாம் உருகுகின்றதே, இதற்கு என்ன செய்வது என்று கேட்கின்றார். அப்படி இங்க இருக்கக்கூடிய பெருமாளை அத்தனை ஆழ்வார்களும் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒன்று. பல உற்சவங்கள் கோலாகலமாக நடைபெறக்கூடிய ஒரு திருத்தலம் ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்துக்கு பூலோக வைகுண்டம் அப்படின்ட்டு ஒரு திருநாமம் இருக்கின்றது. வைகுண்டம் தெரியும், இது பூலோக வைகுண்டம். பூலோகத்திலேயே நம்ம எல்லாரும் வைகுண்டத்தை அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அது இந்த ஸ்ரீரங்கம். சத்குரு தியாகராஜ சுவாமி பாடும் பொழுது கூட பூலோக வைகுண்ட மிதிய நீ அப்படின்ட்டு பாடுறார். பூலோக வைகுண்டம் இதுதான் அப்படின்னு சொல்லி பாடுகின்றார். அது மட்டுமா, முத்துசுவாமி தீட்சிதர் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த ஒரு மேன்மையை அவ்வளவு அழகா கீர்த்தனையில பாடுகின்றார். அங் கஜ ஜனக தேவ கஜ ஜனக தேவ பிருந்தாவன சாரங்கே திரவரதரமாந்த ரங்க ஷியாமளாங்க விஹங்க துரங்க சதயா பாங்க சத் சங்கரங்க பூரவிஹார அப்படின்னு இந்த கீர்த்தனையில ஸ்ரீ ரங்கநாதருடைய மேன்மையை சொல்கின்றார். அப்படிப்பட்ட திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை நாம் பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.